நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
தஞ்சாவூரை அடுத்த கும்பகோணம் பட்டீஸ்வரம் அரசு பள்ளியில் பிளஸ் ஒன் மாணவர்களால் தாக்கப்பட்டு படுகாயமடைந்திருந்த பிளஸ் டூ மாணவன் கவியரசன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பள்ளியின் கழிவறைக்கு செல்லும் வழியில் பிளஸ் ஒன் மாணவர்களுக்கும் பிளஸ் டூ மாணவனான கவியரசனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் பள்ளி முடிந்து வெளியே வந்த கவியரசனை பிளஸ் ஒன் மாணவர்கள் பதினைந்து பேர் சேர்ந்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் தலையில் பலத்த காயமடைந்த கவியரசன் தஞ்சை அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். கவியரசனை தாக்கிய பதினைந்து மாணவர்களும் கைது செய்யப்பட்ட நிலையில் பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் என்பதால் அரசு கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த கவியரசன் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.